பிடிக்க இதை வச்சு நான் பிடிக்க மாட்டேறான்னு பெரும்பாடாக இருக்குது. இதை வச்சு அவரை சொல்கிறாங்க வர மாட்டேங்குது.
கையில் வச்சுருங்க. அது வந்து
ரொம்ப விவகாரமான சாப்பாடாக இருக்கும் போது.
இந்த ரெஸ்டாரண்ட் பேர் பார்த்தீங்கன்னா எம்பையர் sushi. இது வந்து ஜப்பான்காரங்க ரெஸ்டாரண்ட்டு. மலேசியாவில் சாப்பிட்டேன். ரொம்ப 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 வித்தியாசமான சாப்பாடு. எல்லாம் பச்சை பச்சையாக சாப்பிட வேண்டியிருந்துச்சு எல்லாத்தையுமே. இந்த சாப்பாடில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சால்மன் ஃபிஷ் யூஸ் பண்ணுறாங்க. அந்த சால்மன் ஃபிஷ்ஷோட முட்டை தான் இது. அதான் ஆரஞ்சு கலர் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் ஃபுல்லாக பச்சையாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டியாக உள்ள ஆக்டோபஸ்ஸு, அது பார்த்தீங்கன்னா லைட்டாக ஃப்ரை பண்ணியிருக்காங்க, ரொம்பவும் ஃப்ரை பண்ணல. அது ஒரு மாதிரியான டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. என்னோடய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஜப்பான்காரங்க சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
பச்சையா இருக்கா?
ரொம்ப வித்தியாசமாக தான் இருந்துச்சு.
ஆ, பச்சையா இருக்கா?
புதுசாக சாப்பிட்றவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுவே புதுமையாக சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது, அவங்க சாப்பிட்ருவாங்க ஓரளவு. ரொம்ப வித்தியாசமான சாப்பாடு. இது எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாஸு, நமக்கு தேவைப்படுற சாஸ் நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். அதை காசு கட்டணும். அதுக்கு சோயா சாஸு, மயோனைஸு, அப்புறம் வசாபின்னு சாஸ் வர்றாங்க. அந்த சாஸ் தான் வந்து ஃபேமஸ் தான். பச்சையாக சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு வந்து வசாபி சாஸ் தான் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து அந்த பச்சையாக உள்ளதை வந்து உடம்புல டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு, அப்புறம் வந்து எதுவும் இன்ஃபெக்ஷன் ஆகாத அளவுக்கு தடுக்கும் போல அந்த சாஸு.
இது பேர் என்ன?
நடுவில் பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீனாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சால்மன் ஃபிஷ் சதை, அப்புறம் பார்த்தீங்கன்னா சோறு இதெல்லாம் வச்சு என்ன செய்வாங்கன்னா மேலே ரேப் பண்ணுறாங்க.
பூரா ஜப்பான் சாப்பாடு தான் போல.
எப்படி ரேப் பண்ணுறாங்கன்னா கடல் பாசி வச்சு ரேப் பண்ணுறாங்க. நான் சொன்ன அந்த வசாபி சாஸ் தான். இந்த பச்சையாக இருக்குது பாருங்கள். இதை தூக்கி வாயில் வச்சோம்னா எப்படி ஏறுது இன்றைக்கி விறு விறு விறுன்னு ஏறுது மண்டையில்.
அது ட்ரை பண்ணுறீங்களா?
ஆமாம், நம்ம வாயை டக்குன்னு திறந்துடணுமா, திறந்தா தான் அந்த விறுவிறுப்பு தன்மை போகும் போல்.
பஸ்டாண்டில் செஞ்சிருவாங்களோ?
இங்கே பாருங்க, அந்த கீச்சா
அந்த வசாபி சாஸ் தான் ஃபஸ்ட் டைம் இப்போ சாப்பிட்ற பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து விறுவிறுன்னு ஏறுனால ரொம்ப பிடிக்காம ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் அது முக்கியமாக சாப்பிட என்ன அதிகமாக சாப்பாடு பார்த்தீங்கன்னா பூரா பச்சையாக தான் இருக்குது.
நிறைய முறைகள் இருக்கு போல சாப்பிட்றது.
அது சாப்பிட்டே ஆகணும், இன்ஃபெக்ஷன் ஆகாத அளவுக்கு சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு தான் வச்சுருக்கேன் இந்த சாஸை.
அந்த சாஸ் வச்சு தான் சாப்பிடணும்.
அந்த சாஸ் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன செய்வாங்கன்னா சோயா சாஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மயோனைஸ்லாம் கலந்து தான் வந்து நம்ம தொட்டு சாப்பிடுவோம்.
சும்மா வச்சிருந்தா மூக்கில் ஏறும்.
அதில் அப்படி தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குது. அது இதான் பார்த்தீங்கன்னா சால்மன் ஃபிஷர் முட்டை.
வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி தான் அது. இந்த முட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பச்சையாக தான் இருக்குது.
சாப்பிட்றீங்களா? வாயில் வந்து மூக்கில் ஏறும்,
சாஸில் வந்து தொட்டு தான் சாப்பிடணும். அந்த முட்டையை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த கடல் பாசி வந்து ரேப் பண்ணிக்காங்க பாருங்கள். ஆமாம், இதுதான் கடல் பாசி.
வாயில் போடுறோன்னா கப்ப கப்பான்னு ஏறும்.
அது இதை தொட்டு சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பச்சையாக தான் இருக்குது.
ஜப்பான். ம்
அடுத்து அது சாப்பிட்றீங்களா?
புளிச்சப்படாத பெரும்பாலாது.
ஆ.
ம்.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சால்மன் ஃபிஷ் உள்ளே வச்சுருக்காங்க. அந்த சதை வச்சுட்டு மேலே பார்த்தீங்கன்னா சோறு கொஞ்சோன்னு வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த டார்க் க்ரீனில் சொன்னல ரேப் பண்ணியிருக்காங்க அந்த கடல் பாசியை. ஜப்பான்கார சாப்பாடுலாம் பார்த்தீங்கன்னா பூராவுமே பச்சைலாம் சொல்ல முடியாது. ஆமாம், சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாப்ஸ்டர்லாம் வச்சுருக்காங்க ஃப்ரை பண்ண மாதிரி, அப்புறம் ஸ்டீம் பண்ண மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் அதுவும் சூப்பராக இருக்குது. அதோட சாஸ்லாம் சேர்த்துருக்காங்க. சாஸ்லாம் வித்தியாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்குது. நான் நினச்சேன் கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும் போல ஜப்பான்கார சாப்பாடுன்னு சொல்லிட்டு. நிறைய சாப்பாடு ரொம்ப ரொம்ப ருசியாகவே இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ ருசியாக இருக்கும்னு சொல்லிட்டு.
இது பாருங்கள், ப்ரானில் செஞ்சுருக்காங்க. ஃப்ரை பண்ணி மேலே வந்து அழகாக வந்து இந்த ரேப் பண்ணிவிட்டு அப்புறம் என்னமோ சாஸ்லாம் ஃபோல்ட் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா சோறு வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருந்துச்சு. நிஜமாக சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம ஊரில் என்ன செய்வோம்னா சோத்துக்கு தான் வந்து தொட்டுக்கிறது என்ன செய்வோம்னா சின்னதாக இறால் தான் வச்சுருப்போம். ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சைடிஷாக வந்து சோறு தான் வச்சுருக்காங்க. கொஞ்சோண்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அவங்க மெயின் டிஷ்லாம் வந்து இந்த ப்ரானு, லாப்ஸ்டரு, ஃபிஷ் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி சோறுலாம் இவ்வளோ வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக வச்சுருக்காங்க. நான் சாப்பிட்ட ஜப்பான்காரன் சாப்பாட்டிலேயே இந்த லாப்ஸ்டர் தான் அல்டிமேட்டாக இருந்துச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சாப்பாட்டை என்னால் அடிச்சிக்க முடியாது. நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது.